தண்ணிடி செல்லம். உங்க நோ சூப்பர், நோ சூப்பரா, மிக்க நன்றி. பிரபு அண்ணா சொல்லியிருக்காங்க. குட்டி மாலை வாருங்கள் வணக்கம் வணக்கம். நாகஜோதி ஹாய்மா. நாகாம்மா நல்லா இருக்கீங்களா? சங்கர் சோக வணக்கம். அனைத்து பாசவர்களுக்கும் இனிய குட் நைட் குட் நைட் முருகா. உம் ஆத்தா நீ இல்லை என்றால் ஆதரிக்க யாரு இருக்கா? அச்சோ வேல்முருகன் அண்ணா. நாகஜோதி பெருமாள் சகோ வணக்கம். ஹாய்மா வாருங்கள் வணக்கம். ராஜ் ஹாய் ராஜ் வணக்கம் வாருங்கள். நாகஜோதி நாகஜோதி பெருமாள் கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. எது புது புரளியா இருக்கு? இன்று குவா குவா நாளா? யார் சாமி அது? சாம் சரவணன். வேல்முருகன் சகோ வணக்கம். சங்கரனை சொல்லியிருக்காங்க. அடியேன் ஓம் நமோ நாராயணா சகோ கேரஸ்மா சொல்லியிருக்காங்க. சரி முருகா. ஆஹ் சாப்பிட ஹோட்டலுக்கு வந்துட்டு ஏண்டா அந்த ஆளு தலைக்கேறி ஓடுறான். சாப்பிட ஹோட்டலுக்கு வந்துட்டு ஏண்டா அந்த ஆளு தலை சரி தலை தெறிக்க ஓடுறான். சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டாரு. வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குன்னு சொன்னேன். ஓடியே போயிட்டான். ஐயோயோ சோ சிஎஸ்என்னா கேசி நோட்ஸ் பாயிண்ட் அதையும் அனுப்புங்க. இருக்கேன் அக்கா. ஓகே அமல்ராஜ் ஹாய்மா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அமல்ராஜ்மா, சரியா? ம் கேட்க என் கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு மாமா சொல்லியிருக்காங்க. Thank you.
ம் welcome.
சாரிம்மா தெரியாம டமால்னு கீழே போட்டேன். ஹாய்மா வாங்க வணக்கம். பாண்டியன் ஹாய்மா. ட்ரீட் வைக்கணும் அக்கா, இல்லைன்னா லைக் போட மாட்டேன். ஐயோயோ யாது மூரேனா சாம் சரவணனுக்கு வந்து ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லுனேன்னா எனக்கு வந்து லைக் போட மாட்டாங்களாம். Renga சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கே ஆர் சகோ வணக்கம் மாமா சொல்லியிருக்காங்க. வேல்முருகன் சகோ வணக்கம். கே ஆர் சொல்லியிருக்காங்க. சகோ இன்னும் என் பிரச்சனை முடியல, அது ஒரு பக்கம் மூடிக்கொண்டே தான் இருக்கிறது சகோ. கவலைப்படாதீங்க குமாரண்ணா, கண்டிப்பா எல்லாம் சரியாயிரும் சரியா? ஆத்தா என்ன பிறந்த நாளா திருமண நாளா என்று சொன்ன அடுத்த நாள் தான் வாழ்த்து வருகிறது. அருமை மிக்க மகிழ்ச்சி. சாரி அருமுறைனா. யாரும் உங்கள் கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உங்கள் கவலைகளை பார்ப்பதில்லை, யாரும் உங்கள் வலிகளை பார்ப்பதில்லை. ஆனால் எல்லோரும் உங்கள் தவறை மட்டும் பார்க்கிறார்கள். கண்டிப்பா சந்திரசேகரன் அருமை அருமை எல்லாம். பிரபு அண்ணா அப்படியெல்லாம் இல்லை சொல்லியிருக்கா முத்துமா. ஆஹ் ட்ரெண்டிங் சாங்னா பார்த்து தங்கம் சாமா அது என்ன பாட்டுன்னு சொல்லி என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்ல எழுது, நான் கண்டிப்பா பாக்குறேன். வணக்கம் கே ஆர் சகோ சந்திரசேகரன் சொல்லியிருக்காங்க. சரி கே கே சொல்லியிருக்காங்க மாமா. சந்திரசேகர் ராமசாமி சகோ வணக்கம். வணக்கம் கவியின் முகமே, கவியின் முகமே. ஹாய் தியாகு வாருங்கள் வணக்கம். தியாகு தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க தியாகுமா, நல்லா இருக்கீங்களா? ஆ வாருங்கள் வணக்கம் அக்கா. வாட்ச் வாட்சிருக்கேன். ரிப்ளே ஸ்பேஸ் என்ன ரிப்ளை பண்ணணும் அமுல்ராஜ்? யார் நீங்க? உங்க பேர் சொல்லுங்க. எந்த ஊர்? ஏன் எப்- ஏன் அப்படி சொல்றீங்க அக்கா? எங்கள் பாசமுள்ள குடும்பம் அனைத்து உறவுகளின் நீதான் அக்கா. அச்சோ ரெங்கன்மா ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். சந்திரசேகர சகோ வணக்கம். சங்கர சிலிக்கா அமுல்ராஜ் சகோ கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. அத்தாச்சி நலமா? Saravana don't subscribe watch. ஏன் சரி சாரி டன் சப்ஸ்கிரைப் வாட்ச் இருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அமுல் ராம் அமுல்மா, மிக்க நன்றி அக்கா. கஷ்டம், கண்ணீர், சோகம், மன கஷ்டம் இவை அனைத்தும் உங்கள் live இல் பார்த்து அப்புறம் எல்லாம் மறந்து போய்விடும் அக்கா. சூப்பர் சூப்பர் எங்க தங்கம், அருமடி தங்கம். சரவணன் சகோ வணக்கம். கேர்சமா கூப்பிட்டுருக்காங்க. எல்லாருக்கும் இனிய வணக்கம். சங்கரன் சொல்லியிருக்காங்க. அம்மன் சிலையை போல காட்சியளிக்கும் Harini Renga சகோதரி, உங்களுக்கும் மச்சானுக்கும் மருமகளுக்கும் நீங்க எல்லோரும் என்னுடைய குடும்பத்தில் சேர்ந்து ஒரு நாள் எங்கேயோ ஒரு சுற்றுலா செல்ல வேண்டும். யோ எல்லாரும் சேர்ந்து ஒரு சுற்றுலா செல்ல வேண்டும். ஆஹ் எனக்கு ஆசை. கண்டிப்பா வேல்முருகன் அண்ணா, உங்களோட ஆசை கண்டிப்பா நிறைவேறும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சொல்லும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி பாசமணி, நான் வருகிறேன், எனக்கு தூக்கம் வந்து. சரி கிஷோரண்ணா, மிக்க நன்றி அண்ணா. ஆஹ் பாப்பா அந்த விசிறி எடுத்துருவாமா? விசிறி ஆர்டர் வந்துருச்சா அக்கா? ஆ ஆ ஆர்டர் வந்துருச்சு தங்கம். ஸ்மார்ட் சும்மா அதுலலாம் வல்லடி தங்கம். பாப்பா கிட்ட இருந்து ஆர்டர் ஆ பத்து ரூபாய் வந்துருச்சு. தண்ணி பாட்டில் வந்துருச்சு. ஆத்தா உன்னை பற்றி தெரிந்து தான் சொல்லியிருக்காங்க. இப்போ குவா குவா நாள் என்று சொன்னாதானே, குவா குவா நாள் என்றால் சரியா வாழ்த்து சொல்லுவீர்கள். யாது முறைனா பிச்சு. நான் முதல் முதலில் உங்க live க்கு தான் வந்தவுடன் இன்- இன்று வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அக்கா. ரொம்ப சந்தோஷம் இருக்கேன் தங்கம். ரொம்ப ரொம்ப நன்றி தங்க பிள்ளை. ஆஹ் பலரோடு அன்பாய் அழகாய் பேசலாம். பலரோடு அன்பாய் அழகாய் பேசலாம். ஆனால் நம் அன்பை உணர்ந்தவர்களிடம் மட்டுமே உணர்வு பூர்வமாக பேச முடியும். அந்த வகையில் பாசமலர் உறவுகள் கொடுத்து வைத்தவர்கள். மிக்க நன்றி.